இப்போ தான் வந்து நிற்கிறேன். இவர் பார்த்தவொடனே சரி இவர் சும்மா வந்து பார்க்குறாங்காட்டின்னு தான்.
இது பின்னாடி இருந்தே சொன்னேன் பத்தியா, குரல் வச்சே கண்டுபிடிச்சான் பாரு.
இல்ல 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 இல்ல, நான் என்ன சொல்றேன், ஒரு ஆள் இருக்கு ரெண்டு ஆள் இருக்கு ரெண்டு இல்ல. இல்ல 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 இல்ல, நான் என்ன சொல்றேன், ஒரு ஆள் இருக்கு ரெண்டு ஆள் இருக்கு. போராடுவோம் சொல்லுங்க. போராடுவோம் போராடுவோம், சாலை போடும் வரை போராடுவோம் போராடுவோம் போராடுவோம், இந்த சாலை சீர்படுத்தும் வரை போராடுவோம். இந்த சாலை நெடுஞ்சாலைத்துறை
அவங்க தான் சார் பிரச்சனையே பண்றாங்க. அவங்க தான் சார் பிரச்சனையே பண்றாங்க.
கேட்கும்போது போலீஸ் வந்து நம்ம ஜனம் துரத்துதே தவிர இதுக்கு உண்டான வழி இல்லை, அது யாரும் பார்க்கறது இல்லை. ஐயா நீங்க பாதுகாப்புக்கு வரீங்க ஐயா, ஐயா நீங்க பாதுகாப்பு வரீங்க ஐயா, தெரியுது உங்களை பத்தி. இப்போ நீங்க வந்து பாதுகாப்பு கொடுக்குறீங்க, சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்லல. இப்போ இதை வந்து கேட்கும்போது என்ன சொல்லலாம்?
ஒரு நிமிஷம் இருங்க. நான் ஏற்கனவே கடிதம் ஏற்கனவே கடிதம் கொடுத்துருக்குறேன். நான் தான் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி நான் தான் பண்ண போறேன் தான் அறிவிச்சேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதுதான் மெயின் போராட்டமே. இல்லைன்னா நாங்கள் லீவ் போட்டு ஜாலியாக வீட்டில் அது யோசிக்க மாட்டோம்.
இவங்க வந்து சொல்லலைன்றீங்களா? இவங்களுக்கு இந்த ரோடு தேவை கிடையாது, எங்களுக்கு தான் இந்த ரோடு தேவை. நாங்க 10 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து வரோம். இங்க இருக்கிறவங்களுக்கு தேவை கிடையாது. ஏன் இவங்க வந்து சொல்லலை, இவங்க வந்து சொல்லலைன்னு கேக்குறீங்க நீங்க?
இந்த சாலையை பொறுத்தவரையில் ஆலாடு உள்பட கிட்டத்தட்ட ஒரு 12 கிராமங்களை இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலை. இந்த சாலையை போட்டு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 1.5 ஆண்டுகள் கூட ஆகலை. ஏற்கனவே அந்த சாலையை சரியாக போடலைன்னு சொல்லி அந்த ஒப்பந்ததாரர் எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நான் நடத்தினோம். ஹைவேஸ் ஆஃபீஸ் முன்னாடி நடத்தினோம். ஆனால் இன்னைக்கு இந்த சாலை மணல் டாரஸ்னால மணல் எடுத்துக்கிட்டு போகிற லாரிகள் யாருக்கு எடுத்து போகிறாங்க? ஏதாவது மக்கள் பயன்பாட்டுக்கா?
அதானி துறைமுகத்துக்கு எடுத்து போறதுக்கு 1008 வழி இருக்குது. ஆனா மக்கள் பயன்படுத்துற ஒரு பிரதான சாலை இன்னைக்கு எந்த நிலையில இருக்குதுன்னு பாருங்க. இதான் நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பா நான் போராட்டம் நடத்துவேன்னு அறிவிச்சிருந்தேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்தவித மக்களுக்கான எந்த வித குறைகள் சொன்னாலும் செவி சாய்க்கிறது இல்லை. இது தொடர்பாக தொடர்ச்சியான போராட்டம். இந்த சாலையை சீர்படுத்துகின்ற வரையில் உடனடியாக சீர்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் தொடர்ச்சியான போராட்டங்கள் நடைபெறும். அந்த சாலையின் முகப்பு முன்னாடியே அது நின்று அந்த வாகனங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். உடனடியாக மணல் கொண்டு வர அந்த டாரஸ் லாரிகளை தடுத்து நிறுத்த வேண்டும். வேறு வழியாக மாற்றி அனுப்ப வேண்டும். அதை அனுப்பிவிட்டு இந்த சாலையை உடனடியாக மிக விரைவில் செப்பனிட வேண்டும், புதுப்பிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.